மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு. விண் சொர்க்கமே பொய் பொய், என் சொர்க்கம் நீ பெண்ணே. விண் சொர்க்கமே பொய் பொய், என் சொர்க்கம் நீ பெண்ணே. சூடிய பூச்சரம் வானவில் தானோ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா. உன் தேகம் என் தேசம், என்னாலும் சந்தோஷம். என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா. ஓ. ஆராதனை நேரம் ஆலாபனை ராகம், அலைபாயுதே தேகம் அனலாகுதே மோகம். என் மேகமே வா வா, இதழ் நீரை தூவு. என் மேகமே வா வா, இதழ் நீரை தூவு. மன்மத கோவிலில் பாலபிஷேகம் ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா. உன் தேகம் என் தேசம், என்னாலும் சந்தோஷம். என் தாகங்கள் தீர்ந்திட நீ பிறந்தாயே ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா. ஓ.